திருவள்ளூர் இருக்காங்க, டிஐஜி காஞ்சிபுரம் ரேஞ்ச் இருக்காங்க, அந்த ஸ்பெஷல் டீம்ஸோடைய டிஎஸ்பிஸ் இருக்காங்க. அவங்க தான் அந்த டீம் பேசி ஒரு சந்தேக நபர் நாங்கள் பிடிச்சிருக்கோம். அவரோட அடையாளம், அவரோட ஐடென்டிட்டி நம்ம தேடப்பட்ட எதிரிக்கு மேட்ச் ஆகுது, ஒரே மாதிரி இருக்கதாகவும் இது வரைக்கும் முதற்கட்ட விசாரணையில் தெரியுது. அதை வச்சு இப்போ விசாரணை அடுத்த ஸ்டேஜில் கேரி அவுட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போது எஸ்பி திருவள்ளூர் மிஸ்டர் விவேக் சுக்லாவுடைய தலைமையில் ஒரு ஆறு சப்டிவிஷனல் ஆஃபீஸர்ஸ் தலைமையில் A S P Ravinder Gupta, D S P Jayashree, Tamilarasi, Pugazhendhi, Shanthi plus Jafar Sadiq, D I G Kanchipuram அவங்களுடைய மேற்பார்வையில் டீம் இப்போ முதல் கட்ட விசாரணையில் ஒரு நல்ல ஒரு ஒரு டிடெக்ஷன் ஃபஸ்ட்டு ஒரு ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷனில் இது கொண்டு வந்திருக்காங்க. அடுத்த ஸ்டேஜ் இன்வெஸ்டிகேஷன் வர வர கொஞ்சம் உங்களுக்கு தெரியப்படுத்துறோம்.
அவர் பேரு என்ன நேம்?
சார், இப்போ ஒரு நபர் மட்டுமா சார், ரெண்டு நபரா
இப்போதைக்கு ஒரு ஒரு நபர் தான் பிடிச்சிருக்கோம், செக்யூர் பண்ணியிருக்கோம்.
சார்? விசாரணையில என்ன சார் காரணம் சொல்றாரு? இந்த இடத்துக்கு வந்ததுக்கு என்ன சொல்றாரு
அது விசாரிச்சு விசாரிச்சுட்டு அதான் சொன்னேன்ல, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நாங்கள் செக்யூர் பண்ணியிருக்கோம். அது கொஞ்சம் விசாரிச்சா, கொஞ்சம் எக்ஸாமின் பண்ணால், இன்டரோகேட் பண்ணால் இன்னும் பிக்சர் கிளியர் ஆகும்.
சார்? அவர் ஏஜ் குரூப் என்ன, அவரோட அட்ரஸ்
அவரோட பேரு என்ன வேலை
ஒரு
என்ன சார்?
செய்யறாரு சார்?
சுமார் ஒரு முப்பது வயசு இருக்கும்.
அவர் மேரேஜ்
அதை டேட் ஆஃப் பர்த் பார்த்தா தான் இருக்கும். சுமார் ஒரு பார்த்த அடையாளம் ஒரு ஒரு பிசிக்ஸ் பிசிக் பார்த்தா ஒரு முப்பது வயசு இருக்கும்.
அவர் அவர் பேர் சார்?
அது சொல்றோம், விசாரிச்சுட்டு சொல்றோம்.
சார் அவர்
கொஞ்சம் சொல்லுவோம், ஏன்னா கன்ஃபார்ம் பண்ணணும். அவர் சொன்னது பேரு அந்த அந்த ஊர்ல மிக்ஸ் மேட்ச் பண்ணாதான் சொல்லணும். அதனால தான்
சார் இப்போதைக்கு அவருக்கு எந்த இடத்துல தங்கி இருந்தாரு? அதாவது இந்த சம்பவத்துல ஈடுபடுறப்ப அவரோட ரெசிடென்ஸோ இல்ல அவர் தங்கி இருந்த இடமா, வேலை பார்த்த இடமா எங்க?
எல்லா இடத்துல நம்ம டீம்ஸு, நம்ம ஆறு சப்டிவிஷனல் ஆஃபீஸர்ஸுடைய தலைமையில் டீம்ஸ் எல்லாம் இந்த மாதிரி லீட்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணிட்டு தான் செக்யூர் பண்ணியிருக்காங்க. அந்த வேலை நடந்துட்டு இருக்குது.
சார்
ஏன்னா எல்லாமே நம்ம இன்வெஸ்டிகேஷன்ல ஒவ்வொரு ஃபேக்ட் சொல்லிட்டோம்னா இது இருக்கும். இது ரொம்ப சீரியஸான கேஸ்னால எல்லா ஜனங்களுக்கு தெரியணும்னா கவர்மெண்ட் பொறுத்தவரைக்கும் அதை ரொம்ப சீரியஸாக எடுத்துட்டு எங்களை எல்லாரையும் இதெல்லாம் உடனடியாக நாங்கள் கண்டுபிடிக்கணும் சொல்லிட்டு உத்தரவு போட்டாங்க. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கேஸு. ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் பாசிட்டிவ் ஸ்டெப் இருக்கிறதுனால உங்களுக்கு உங்கள் மூலமாக தெரியப்படுத்துகிறோம்.
சார் எந்த அளவுக்கு சவாலா இருந்துச்சு சார் இந்த நபரை பிடிக்கிறதுல இது வரைக்கும்?
இல்லை, உண்மையில சவாலாக இருந்துச்சு, டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு. பட் வழக்கமாக போல் உங்களுக்கு தெரியும், தமிழ்நாடு போலீஸ் எப்போவுமே டிஃபிகல்ட்டான கேஸ் இருந்தாலும் எப்போவுமே சக்ஸஸோட தான் இது பண்ணுவாங்க. அதை இதே இந்த இந்த கேஸில் கூட டிஃப்ரெண்ட் ஆஃபீஸர்ஸோடைய கோஆப்ரேஷனில் எங்கள் மேலே அதிகாரிகள் டிஜிபி சாரோ A D G law and order sir அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன் படி டீம்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா வேலை பார்த்துக்கிட்டாங்க.
சார் ஓவரால் எவ்வளவு நம்ம போலீஸ் இதை யூட்டிலைஸ் பண்ணோம், என்னென்ன செக்டர்ஸ்ல எல்லாம்?
அது அதெல்லாம் அதை அப்புறம் பேசிக்கலாம்.
ஃபர்தர் எக்ஸாமினேஷன்ல எல்லாமே வந்து
சார், இப்போ சஸ்பெக்ட் ஐடென்டி ஆயிருக்கு
சொல்லியிருக்கீங்க, ஏறக்குறைய மேட்ச் ஆயிடுச்சு.
ஆமாம்
இப்போ ரிமாண்ட் பாசிபிலிட்டிஸ் அந்த மாதிரி.
ஆமாம், இது கொஞ்சம் நேரத்தில் உங்களுக்கு எப்போ ரிமாண்ட் பண்ணுவாங்க அது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியப்படுத்துவாங்க. Thank you thank you வணக்கம்.
தமிழகத்தையே பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கிய சிறுமி வன்கொடுமை வழக்கில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட நபர் உள்ளிட்ட பல்வேறு விவரங்கள் குறித்து ஐஜி அஸ்ரா கர்க் செய்தியாளர்களை சந்தித்து விளக்கமளித்தார். அப்பொழுது சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட நபரும் இந்த சிறுமியை வன்கொடுமைக்குள்ளாக்கிய நபரின் அங்க அடையாளங்களும் ஒத்துப்போவதாகவும் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. அதன் பிறகுதான் நமக்கு இன்ன பிற விஷயங்கள், அவர் குறித்தான தனிப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் தெரிய வரும் என்றும் தெரிவித்திருக்கிறார். ட்ரெண்டை ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.